ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து மியூச்சுவல் ஃபண்டுடைய பார்ட் டூ வீடியோ. நீங்கள் பார்ட் ஒன் பார்க்காட்டி நீங்கள் அதை ஒருக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். என்றால் அதை பார்த்துட்டு வந்து அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான விளக்கம் கிடைக்கும். ஆனால் அந்த பார்ட் ஒன் வீடியோவோட இந்த பார்ட் டூ வீடியோ மிக முக்கியமானது. என்னென்னு சொன்னால் இதில் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற என்னென்ன ரிஸ்க்குன்றதை வந்து நம்ம இதில் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது இதில் முதலாவது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த ஃபிக்ஸட் டிபாசிட்டில் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸடான இன்ட்ரெஸ்ட் வந்து இங்கே கிடைக்காது. வந்து இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் வார வருமானங்கள் அல்லது மணி மார்க்கெட்டில் வார வருமானங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு அதுக்குரிய லாபங்கள் பிரித்து கொடுக்கப்படும். ஆகவே இங்கே இதில் வார பெர்சன்டேஜ் நீங்கள் ஹெல்ப் பண்ணி கல்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆகும். போன வருடம் உங்களுக்கு எட்டு வீதம் கிடைச்சிருக்கலாம், இந்த முறை பதினஞ்சு வீதம் கிடைக்கலாம், சில விட பன்னெண்டு வீதமும் கிடைக்கலாம். இது வந்து மாறிக்கொண்டு இருக்கும். சந்தையினுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரியும் முதலீட்டு தொகைக்கு ஏற்பையும் இது வந்து கூடி குறைஞ்சு கொண்டு இருக்கும். அடுத்தது வந்து சில பேமெண்ட்டுக்குரிய சார்ஜஸ் அறிவிடுவாங்க. ஃபீஸ்ன்னு சொல்லுவோம், மேனேஜ்மெண்ட் ஃபீயாக இருக்கலாம் அல்லது ட்ரஸ்ட் அண்ட் கஸ்டாடியன் ஃபீன்னு சொல்லுவாங்க. இது வந்து மேனேஜ்மெண்ட் ஃபீ என்று சொல்லி அவன் நம்மளோட ஃபண்டை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக ஆண்டுக்கு ஒரு ஒன்று தொடக்கம் ரெண்டு தசம் அஞ்சு பர்சன்டேஜ் வரை வந்து இந்த ஃபீ வந்து ஃபீஸ் வந்து அறவிடுவாங்க. அதாவது இந்த வருமானத்துலேருந்து உங்களுடைய முதலீட்டிலேருந்து எடுக்க மாட்டாங்க, அந்த வருமானத்துலேருந்து எடுத்துக்கொள்வாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கஸ்டாடியன் ஃபீஸ் என்று சொல்கிறது. அடுத்தது entry fees and exit fees என்று ரெண்டும் இருக்குது. சில கம்பெனிகள் வந்து எக்ஸிட் ஃபீஸ் எடுப்பாங்க, சிலது வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து எடுப்பாங்க. இது வந்து எப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் இந்த எல்லா பர்சன்டேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ பர்சன்டேஜ்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எட்டு வீத லாபம் கொடுத்தால் அதில் உண்மையாக ரெண்டு வீதத்தை கழிப்பாங்க. ஆகவே ஆறு வீதம் மட்டும்தான் நமக்கு வந்து லாபமாக கிடைக்கும். இதான் அந்த விடயம். இந்த ட்ரஸ்டி அண்ட் கஸ்டாடியன் என்ற ரெண்டு பேமெண்ட் இது இது ஃபீஸும் எடுக்கிறாங்க. இதில் மே மேலுக்கு பார்த்தோம்னா தெரியும் மேனேஜ்மெண்ட் பி, அடுத்தது ட்ரஸ்டி அண்ட் கஸ்டாடியன் பி, அடுத்தது என்ட்ரி பி. இதில் ட்ரஸ்டி பி என்று சொல்லி சொல்கிறது, கஸ்டாடியன் பி என்று சொல்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம முதலீடு செய்யும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால் இந்த பண்ட் வந்து நேரடியாக வந்து இவங்களுடைய பண்ட் நிறுவனத்துக்கு போகாது. அதுக்கு பதிலாக ரெண்டு நிறுவனங்கள், இண்டிபெண்டன்ட் நிறுவனங்களாலாம் வந்து நம்மளோட ஃபண்டை வந்து பாதுகாக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய இலங்கையில் உள்ள ஒரு கண்ட்ரோல், அதாவது இதை நிர்வகிக்கின்ற செக் எஸ்சிசி என்று சொல்லி சொல்லுவோம், அவங்களுடைய ஒரு கட்டுப்பாடு தான் தான் இது ரெண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பண்ட் வந்து சரியாக வந்து நிர்வகிக்கப்படுதா என்பதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது இந்த ட்ரஸ்டியும் கஸ்டாடியன் தான் கஸ்டாடியன் தான் கஸ்டாடியன்ன்றது ஒரு பேங்காக கட்டாயம் வந்து இருக்கும். ஒரு பேங்க் வந்து இதோட கனெக்டட் ஆகி இருக்கும். அது என்ன விடயம்ன்றது இதில் பார்ப்போம். இந்த ட்ரஸ்டி என்பது ஃபண்ட் மேனேஜரை கண்காணிக்கும் ஒரு சுயாதீன நிறுவனம். அதாவது ஃபண்ட் மேனேஜர்ன்ற இந்த நிறுவனத்தை வந்து கண்காணிக்கின்ற ஒரு நிறுவனம். இவங்களோட முக்கிய பணி என்னன்னு சொன்னால் இப்போ முதலீட்டாளர்கள் வந்து நலனை பாதுகாக்கிறது. அடுத்தது இந்த பண்ட் மேலாளர்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நிறுவனங்கள் வந்து ஃபண்டை மேனேஜ் பண்ணுற நிறுவனங்கள் வந்து சரியான விதிமுறைகளை பின்பற்றுகிறா என்பதை வந்து கண்காணிப்பார் வந்து. அடுத்தது பண்ட் சொத்துக்கள் வந்து சரியாக மதிப்பிடப்பட்டுள்ளதா என்பதையும் வந்து சரி பார்ப்பாங்க. அடுத்தது இந்த அனைத்து பரிவர்த்தனைகளும் வந்து நம்மளுடைய ஸ்ரீலங்கன் இந்த பாதுகாப்பு மற்றும் பரிமாற்ற ஆணையம் செகண்ட் சொல்லி சொல்லுவோம், இதுக்குட்பட்டதாக நடக்கின்றதா என்பதை வந்து உறுதி செய்கிறதான் வந்து இந்த இவங்களுடைய இந்த ட்ரஸ்டினுடைய நோக்கம். அடுத்தது இதுக்கண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபண்டோட மதிப்பில் வந்து நம்மளுடைய மொத்த ஃபண்டோட மதிப்பில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து இதுக்கு கட்டணமாக கழிப்பாங்க. இது வந்து அவங்க ஒவ்வொரு வருஷமும் வந்து இதை வந்து கழிச்சு கொள்வாங்க. இது வந்து நம்ம வந்து தனியாக செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளோட ஃபண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கழிப்பாங்க இந்த விடயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இதில் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், Capital Alliance Limited health fix income, இவங்க இன்கம் ஃபண்டுக்கு வந்து. அடுத்தது இது வந்து ஒவ்வொரு நிறுவனங்களுடைய இருக்கின்ற மேனேஜ் பண்ணுற ஃபண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இப்போ இன்கம் ஃபிக்ஸ் இன்கம் ஃபண்டாக இருக்கலாம் அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கலாம், இப்படி ஒவ்வொரு ஃபண்டுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் வந்து வித்தியாசப்படும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் trustee percentage zero point two வந்து வருடத்துக்கு எடுக்கிறாங்க. அடுத்து கார்டியன் ஆக்டிவிட்டி மணி ஃபண்ட் வந்து ட்ரஸ்டி பி வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன், அதை வேறு company Guardian activity money market பண்ணணுங்களோ அதை கார்டியன் அவங்க கம்பெனி வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் வந்து எடுக்கிறாங்க வருஷத்துக்கு. அட பெர்ஃபார்மன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி சொன்னால் என்னென்னு சொல்லி சொன்னால், ஃபண்ட் மேலாளர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால் இந்த பெஞ்ச் மார்க்கை விட அதிக லாபம் ஈட்டினால் இந்த கட்டணங்கள் அறவிடுறாங்க. வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஃபீஸ் வந்து சில கம்பெனிகள் வந்து அறவிடுறாங்க, எல்லா கம்பெனியும் இல்லை, சில கம்பெனி வந்து அதாவது உங்களுக்கு ப்ரொமிஸ் பண்ணியிருக்கிறாங்க பன்னெண்டு வீதம் வந்து வருஷத்துக்கு லாபம் தரலாம் தருவோம்னு சொல்லி, இல்லை சாரி இது வந்து எப்படின்னு சொன்னால் அந்த பெஞ்ச் மார்க் அடிப்படையாக கொண்டு தான் இது நடக்குது. ஒவ்வொரு ஃபங் ஃபண்டுக்கும் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்கும். அந்த ஸ்டாண்டர்டை விட மேலே போகுமாக இருந்தால் தான் ஓல்ட் ஸ்டாஃப் இண்டெக்ஸ் படி த்ரீ மந்த் ட்ரெஸரி அதாவது அல்லது மூணு மாத ட்ரெஸரி பில் ரேட் படி அந்த குறிப்பிட்ட பெஞ்ச் மார்க்கை விட அதிகமாக போனால் ஒரு ஃபண்டின் பெஞ்ச் மார்க் எக்ஸாம்பிள் வந்து எயிட் பர்சன்டேஜ் இருக்கு, ஆனால் வந்து டுவெல் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னு சொன்னால் அந்த நாலு வீத லாபம் மேலதிக லாபம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு வந்து நாலு வீதத்துக்கு ஒரு பத்து வீதம் வந்து இவங்கள் வந்து அறவிடுறாங்க. அதாவது அவங்களுக்கு போனஸ் கட்டணம் மாதிரி வந்து இந்த கம்பெனி வந்து அறவிடுறாங்களா, அது வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஃபீ. அடுத்தது ஏற்கனவே விடுபட்டது, அதாவது இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஃபீஸ் என்றது வந்து இதுக்கு அடுத்த ஸ்லைட்டாக வந்துருக்கணும். இது வந்து நான் ஏற்கனவே கீழே வந்துட்டு அதாவது இந்த ட்ரஸ்டி ஃபீ அண்ட் கஸ்டாடியன் ஃபீ என்றது தான் முதலாவது ஸ்லைட் ட்ரஸ்டி ஃபீ, ரெண்டாவது வந்து கஸ்டாடியன் ஃபீஸ்ன்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஃபீஸ்ன்றது வர வேணுமா. அதை நீங்கள் நான் ஸ்லைட் வந்து மாறிட்டு நீங்கள் குழப்பிக்கொள்ள வேணாம். அடுத்து இந்த கஸ்டாடியன் ஃபீஸ் என்று பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு பேங்க் வங்கியாக வந்து இருக்கும். இந்த கஸ்டாடியன்ன்றது அதுக்கு நம்மளோட ஃபண்டுக்கு பொறுப்பான ஒரு கஸ்டாடியனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஹட்டன் நேஷனல் பேங்காக இருக்கும், அல்லது பேங்க் ஆஃப் சிலோனா, அல்லது வேறு பேங்கு டச் பேங்கா டச் பேங்காக கூட இருக்கலாம். இப்படி வேறு பேங்குகளாக இருக்கும். இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் இவன் இந்த நம்மளுடைய இந்த ஃபண்டினுடைய உண்மையான சொத்துக்கள் பங்காக இருக்கலாம், பத்திரங்களாக இருக்கலாம், இதை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் இந்த வங்கிகளுடைய வேலை. கஸ்டாடியனுடைய, அதாவது முதலீட்டாளர்கள் முதலீடு செய்கிறனுடைய அதனுடைய பணத்தை பத்துக்கள் பண பங்குகள், அதாவது ப பணத்தை வந்து பங்குகளாக மாற்றி அந்த பங்குகளையும் பத்திரங்களை உண்டியலண்டா அதில் பத்திரங்கள் பத்திரங்களையும் அல்லது பணங்களையாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து வச்சிருக்கிறது தான் இந்த வங்கிகளுடைய வேலை. அடுத்தது ஒவ்வொரு நாளும் வந்து இந்த வாங்கும்போது விற்கும்போது பரி பரிவர்த்தனைகளையும் இவங்களும் வந்து மானிட்டர் பண்ணி கொண்டு வராங்க, பதிவு செய்ததையும் வந்து கவனிக்கிறாங்க. இது இந்த கஸ்டாடியன் பேங்குகள் வந்து என்னென்னா ஆண்டு அடிப்படையில் வந்து இவங்க ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து zero point one five percentage வரைக்கும் அறவிடுறாங்க. அல்லது சில இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மாதம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் அறவுறாங்க. இது வந்து கட்டாயம் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளணும். ஒவ்வொரு ஃபண்டுக்கும் வந்து இது என்ன பேங்குக்கு என்ன ஃபண்டுக்கு இப்படியான சார்ஜஸ் அறவுறாங்கன்னு. இது வந்து பெரிய மில்லியன் கணக்கான ஒரு பெறுமதி உள்ள இதுகள் ஃபண்டுகளை வந்து மேனேஜ் பண்ணக்குள்ள இப்படியான ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வரை வந்து அறவிடுவாங்க. அதை நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து மாறுபடும். சி பேங்க் யூனிட் ட்ரஸ்ட்டுக்கு இப்போ கஸ்டாடியன் ரேட் வந்து பி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் வருடத்துக்கு. கார்டியன் ஆக்டிவிட்டி ஃபண்டுக்கு வந்து தான் மாதம் அந்த கம்பெனி தான் கார்டியன் அந்த ஆக்டிவிட்டி ஃபண்டுக்கு மட்டும் பதினையாயிரம் ரூபா எடுக்கிறாங்க மாதத்துக்கு. ரைட், இதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க அவங்களுடைய வெப்சைட்டில் போய். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கட்டணங்கள் வந்து எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகின்ற விடயம் வந்திருக்கு. இந்த கட்டணம் வந்து முறையாக நம்ம நேரடியாக செலுத்த தேவையில்லை, ஃபண்டுக்கு வந்து நேரடியாக செலுத்த தேவையில்லை. அவங்க வருடா வருடம் அல்லது குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு ஒருக்கா வந்து நம்மளுடைய இதிலிருந்து கழிச்சு கொள்வாங்க, நம்ம முதலீட்டிலிருந்து கழிச்சு கொள்வாங்க. ஒரு ஃபண்ட் வருடத்துக்கு பத்து லீவ பத்து வீதம் லாபம் ஈட்டினால் என்ன வாங்கினால் அதில் மேலாண்மை கட்டணம்னு சொல்லுவோம். இந்த இதுகள் வந்து டூ பர்சன்டேஜ் அறவிடுவாங்கன்னு சொல்லி சொன்னால் ட்ரஸ்டி அண்ட் கஸ்டடியன் கட்டணம் zero zero point zero two percentage. ஆக உண்மையான லாபம் வந்து நமக்கு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மேலாண்மை இந்த மேனேஜ்மெண்ட் ஃபீ ரெண்டு வீதம், அடுத்தது இந்த custodian trust fee zero point two percentage. ஆகவே செவன் பாயிண்ட் எயிட் தான் வந்து நமக்கு உண்மையான லாபமாக கிடைக்குமா. அதை கவனத்தில் வைக்கணும். இந்த பத்துலேருந்து இதில் டூ த்ரீ பர்சன்டேஜ்க்கு வந்து sorry two point two percentage கழிச்சா நமக்கு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்குமா. அடுத்தது இந்த மேனேஜ்மெண்ட் ஃபீன்றது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்துக்கு வந்து அவங்க செய்கிற சேவைக்காக வேண்டி வழங்குகின்ற கட்டணம், ஆண்டு கட்டணம். இதில் வந்து ஃபண்டுகளை முதலீடு செய்கிறது, நிர்வகிக்கிறது, வாங்குற விற்கிறது போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த ஃபண்ட் மேனேஜருக்கு இந்த வழங்கப்படுகிற ஒரு கூலி மாதிரி இது இருக்கும். இது நீங்கள் நம்மளும் இதுவும் வந்து நேரடியாக வந்து நம்ம செலுத்த வேண்டியதில் லாபத்திலேருந்து கழிக்கப்படும்.
இது என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். ஒன் டு டூ பர்சன்டேஜ் வந்து வருடத்துக்கு வந்து இந்த கட்டணம் வந்து அறவிடப்படுது. இந்த விடயங்கள் இது வந்து ஒவ்வொன்று கம்பெனிக்கும் வந்து மாறும். நான் கொமனான விடயமாக இந்த சொல்லப்படுகிறதெல்லாம் கொமனான விடயமாக தந்திருக்கிறேன். இந்த பெர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறுபடும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் புரோக்கர் ஏஜென்சிக்கு எல்லாரும் கொமனான ரேட் தான் வந்து அறவிடப்படும். One point one six percentage தான் பை அண்ட் செல்லில் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஒன்று தசம் ஒன்று ஆறு பர்சன்டேஜ் அறவிடப்படும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, வந்து ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து அறவிடுறாங்க இந்த மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். சரி, இதில் உங்களுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உதாரணமாக வந்து ஒரு லட்சம் மதிப்பில் ஃபண்டில் முதலீடு செஞ்சோம்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு வீதம்னு சொல்லிச்சுன்னா வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்து நம்மளுடைய சொத்துலேருந்து இவங்க கழிப்பாங்க. ரைட், இதுதான் இந்த பர்சன்டேஜ் வந்து இதை அவதானமாக இருக்க வேணும். இந்த பர்சன்டேஜ்களை வந்து கவனிக்க வேண்டி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இலங்கையில் இருக்கின்ற ஒரு டேபிள் வந்து சும்மா பொதுவான பர்சன்டேஜ் மணி மார்க்கெட் ஃபண்டுக்கு மே அந்த மேனேஜ்மெண்ட் ஃபீ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் போகுது. அடுத்த பேலன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணன்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அதில் சொல்லக்குள்ள அதுக்கு ஒன் பாயிண்ட் பர்சன்டேஜ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்தது ஈக்விட்டி பண்ணுறது ஷேர் மார்க்கெட் ஃபண்ட் வந்து அதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து வருஷத்துக்கு எடுக்கிறாங்க. இதில் வந்து கம்பெனி வகையும் வித்தியாசப்படுது பாருங்கள். சொப்லாஜிக் வந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து வருஷத்துக்கு எடுக்கிறாங்க. கேபிட்டல் அலையன்ஸ் வந்து ஹெல் குவான்டிட்டி ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து ஒன்று தசம் அஞ்சுலேருந்து எடுக்கிறாங்க. Plus ten percentage performance fees எடுக்கிறாங்க. அதிகூடிய லாபம் எடுத்தால், அதாவது அவங்களுடைய பெஞ்ச் மார்க்குக்கு மேலே வந்து லாபம் போகுமா இருந்தால் டென் பர்சன்டேஜ் வந்து எடுக்கிறாங்க. அதாவது வார லாபத்துலையா, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது கார்டியன் ஆக்டிவிட்டி இன்கம் வந்து வருஷத்துக்கு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. இது ஃபண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி மா விகிதம் மாறுபடுமா. அடுத்தது மார்க்கெட் ரிஸ்க் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால் மார்க்கெட் ரிஸ்க் வந்து பங்குச்சந்தை வந்து விழுந்தால் வந்து நம்மளுடைய முதலீடு வந்து இங்கேயும் பாதிக்கப்படும். அதே மாதிரி பாண்டுடைய பத்திரங்கள், பாண்டுக்குரிய கிடைக்கிற லாபங்கள் குறைஞ்சாலும் வந்து அரசாங்க பாண்டல்ல மற்ற தனியார் கம்பெனிகளில் இருக்கிற பாண்டுகளுக்குரிய இதுகள் கிடை இதைஞ்சாலும் நம்மளுடைய இந்த இதுகள் வந்து பாதிக்கப்படும். அடுத்தது மணி மார்க்கெட் ஃபண்ட் கூட வந்து வட்டி விகிதங்கள் குறைஞ்சா வந்து இதுவும் வந்து சில பாதிப்புகளை தரலாம். மணி மார்க்கெட்னா ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் சம்மந்தமான இதுகளும் வந்து பாதிப்பை தரலாம். இது சந்தை மார்க்கெட் ரிஸ்க்ன்றது எல்லா விடயங்கள்லையும் இருக்கும். ஆகவே உங்களுக்கு நான் இந்த ப்ரெசன்டேஷனில் அதையும் வந்து இண்டிகேட் பண்ணிக்கிறேன். அடுத்தது லிக்விட் திரும்ப, அதாவது நம்ம போட்ட காசை திரும்ப எடுக்கிறது எடுக்கிற விடயங்கள் வந்து சில ஃபண்டுகளுக்கு வந்து முந்தி எடுத்தால், பெரும்பாலும் ஒன்று தொடக்கம் மூன்று வருடத்துக்கு முதல் எடுத்தால் அது சிறிய சார்ஜஸ் ஒன்று வர்றாங்க, ஒன் பர்சன்டேஜோ டூ பர்சன்டேஜ், சில த்ரீ பர்சன்டேஜும் வர வர்றாங்க. நினைக்கிறேன் முதல் வருஷத்தில் எடுத்தால் சில கம்பெனி த்ரீ பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க, செகண்ட் வருஷத்துக்கு டூ பர்சன்டேஜ், அங்கால வந்து ஒன் பர்சன்டேஜ், அதுக்கு பிறகு இல்லை, மூன்று வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஃபண்ட் எடுப்பீங்களா. இது வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுது. இந்த விடயங்களை நீங்கள் அவதானித்து கொள்ளுங்கள். அதை நான் உங்களுக்கு சில அவங்களோட வெப்சைட்டில் எங்கே இருக்குன்றதை நான் இதுக்கு காட்டுறேன்னா.
சில கம்பெனிகளில் உடனே எடுக்காமல் சில தாமதங்களும் ஏற்படுமா. அடுத்தது டேக்ஸ் பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சில ஃபண்டுகளில் வருமானத்துக்கு வந்து டிவிடெண்டுக்கு டேக்ஸ் வந்து விதிக்கிறாங்க, அல்லது சில வருமானங்களுக்கு டிவிடெண்ட் வந்து டேக்ஸ் வந்து விதிக்க விதிக்கப்படுது. அடுத்தது சில ஃபண்டுகளுக்கு வந்து இந்த வித்ஹோல்டிங் டேக்ஸ் வந்து அறவுறாங்க சில ஃபண்டுகள் மூலம் கிடைக்கின்ற லாபத்துக்கு. அதை நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது இந்த என்ன சில கம்பெனிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நம்ம கட்டுப்பாடு செய்யலாது. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு சில இண்டெக்ஸ் ஃபண்ட் அதுகளில் நம்ம முதலீடு செய்யக்குள்ள இவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம் இண்டெக்ஸ் ஃபண்டில் சொன்னால் இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுவாங்க. சில ஃபண்டுகள் ஈக்விட்டி ஃபண்டுகள் எல்லாம் முதலீடு செய்யும் பொழுது நம்ம அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண இயலாது. இந்தந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் எந்த காசை கொண்டு முதலீடு செய்யணும் என்று வந்து நம்ம சொல்ல இயலாது. அதுக்குரிய தீர்மானங்களை வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் என்ற ஆள் இருப்பார், அவர் தான் வந்து எடுப்பார். அந்த கம்பெனி இந்தந்த இத்தனை கம்பெனிகளில் முதலீடு செய்யலாம்ன்ற தீர்மானங்களை அவங்க எடுப்பாங்க. அவங்க சில வேளை தவறாக முடிவு எடுத்தால் வந்து நமக்கு நம்ம நம்முடைய லாபத்தில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும், சில சில வேளைகளை நட்டத்தையும் வந்து ஏற்படுத்தும். சில கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து ஒரு குறிப்பிட்ட நல்ல நிறுவனங்களோடு இன்வெஸ்ட் பண்ணக்குள்ள சில கம்பெனிகள் ஒரு அதிகமான நிறுவனங்கள், இப்போ ஒரு குறிப்பாக ஒரு பத்து நிறுவனங்கள் இன்வெஸ்ட் முதலீடு செய்வதற்கு பதிலாக ஒரு ஐம்பது அறுபது நிறுவனங்களை நூறு நிறுவனங்களில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னால் சில வேளைகளில் ஒரு அறுபது என்ன நிறைய நிறுவனங்கள் இருக்கிற சில நிறுவனம் வந்து தொண்ணூறு வீத லாபம் உழைச்சிருக்கும், சில நிறுவனம் வந்து ஒரு மூன்று வீதம் ரெண்டு வீதம் ஒரு வீதம் கூட லாபம் உழைச்ச கம்பெனி இருக்கும். ஆகவே நமக்கு ஓவர் டைவர்சிஃபிகேஷனால் நிறைய கம்பெனிகளை முதலீடு செய்ததால் வந்து நமக்கு சரியான லாபம் வந்து குறையும், கிடைக்காதனால குறையும். நம்முடைய மொத்த அவுட்புட் வந்து இதனுடைய வார ஒட்டுமொத்த அவுட்புட் பெர்சன்டேஜ் வந்து சரியாக குறையும், லாபமும் குறையும். அதனால் சரியாக பகிரப்படுற லாபங்களும் வந்து குறையக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சில கம்பெனிகளில் வந்து புவர் மேனேஜ்மெண்ட், அதாவது மேனேஜ்மெண்ட் அதாவது இந்த முதலீடு செய்யக்குள்ள சரியான கம்பெனிகளை அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணாமல் முதலீடு செய்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய பாதிப்பும் வந்து நமக்கு இருக்கும். அடுத்தது சில வந்து தகவலை வந்து சில கம்பெனிகள் வந்து சந்தைகளில் சில வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கும் இருந்தாலும் இந்த பாதிப்புகள் ஏற்படும். அடுத்த சில தவறான முடிவுகள் எடுக்கப்பட்டால் வந்து நம்மளுடைய பன்னுடைய செயற்திறன் வந்து குறையும். சில பிழையான கம்பெனிகள் இருக்கின்றது. இப்போ என்னென்னு சொல்லி சொல்லி சொன்னால் சில ஒரு கூட வந்து இந்த சந்தர்ப்பங்கள் இந்தியாவில் நடந்திருக்கு. சில ஒரு பேக்கான சில கம்பெனிகள் சில பேக்கான அதாவது இதுக்காக வேண்டி மக்களை பொதுமக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி பண்டுகளை கலெக்ட் பண்ணிட்டு சில பிழையான கம்பெனிகளில் வந்து இந்த பணத்தை வந்து முதலீடு செய்வாங்க. இந்த செய்துட்டு அப்படியே கம்பெனியையும் க்ளோஸ் பண்ணிட்டு போகிற சந்தர்ப்பங்கள் அதிகம் கூட இந்தியாவில். இலங்கையில் அப்படியான சந்தர்ப்பங்கள் நடந்ததில்லை. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் ட்ரெண்டு பாடி ஒன்று நம்ம பார்த்தோம், அந்த கஸ்டாடியன் அடுத்தது வங்கிகள் மற்றும் அந்த ட்ரெண்டு நிறுவனங்கள் வந்து இதோட நேரடியாக துறவப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அப்படி இந்த கஸ்டாடியன் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரஸ்டி ரெண்டு விடயங்கள் இதில் துறவப்பட்டிருக்கிறதால இந்த இப்படியான சந்தர்ப்பங்கள் குறைவு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இது முக்கியமானது டைமிங் ரிஸ்க்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தை இலங்கையை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தை வந்து உச்சத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு மேலேயும் போகுமான்னு சொல்லி யாரும் எதிர்வு கூற முடியாது. இனி என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்திருக்கிறதே நல்ல ஒரு டாப்பில் தான் வந்திருக்கு. ப பங்குச்சந்தை உச்சத்தில் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிற மாதிரி இதுலையும் முதலீடு செய்யலாமான்னு கேட்டால் இதுவும் ஒரு ரிஸ்க்கான டைம் தான். சில வேளை குறையுமாக இருந்தால் நம்மளோட யூனிட் ப்ரைஸ் வந்து குறையும். அதாவது நீங்கள் வாங்கக்கூட பத்து ரூபா யூனிட்டுக்கு வாங்கிட்டீங்கன்னா சில வேளையில் இந்த பங்குச்சந்தை வந்து டவுன் ஆக சில வேளை ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு வந்தால் கூட நீங்கள் நட்டமடைவீங்கள். ஆகவே மிக அவதானமாக இருக்க வேணும். இந்த டைமிங் ரிஸ்க்ன்றது மிக முக்கியம் முக்கியம். இப்போ வந்து குறிப்பாக ஒரு மெச்சூர் லெவலில் தான் பங்குச்சந்தை இருக்குது. மேட்ச் ஒரு நல்லா வளர்ந்த நிலையில் இருக்குது பங்குச்சந்தைன்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். சிலர் யோசிக்கிறாங்க இன்னும் கொஞ்சம் போகும்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருக்கிறபடியா இன்னும் கொஞ்சம் வந்து முதலீடுகள் வெளிநாட்டு முதலீடுகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்ற விஷயங்கள். அடுத்தது இன்னும் வந்து அதனுடைய அரசாங்கத்துக்குரிய நீண்ட காலம் இருக்கிறபடினால வந்து அதனுடைய அரசாங்கம் இருக்கிறபடினால வந்து நீண்ட காலத்துக்கு இன்னும் போகும். அதாவது இந்த ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருக்குமன்றதால வந்து இன்னும் நல்ல ப்ரைஸுக்கு போக முடியாது பார்க்குறாங்க. பார்ப்போம், நீங்கள் அவதானமாக இருந்தீங்கள் என்றால் சரி. அடுத்தது சில சில முதலீட்டாளருக்கு நீங்கள் முதலீடு செய்யப்படுறீங்க என்றால் சில ஆலோசனைகள். இதில் வந்து நம்பகரமான நிறுவனங்களை தெரிவு செய்யுங்க. நான் இது இதுன்னு சொல்லி சொல்லலை, சில நிறுவனங்களை குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த நிறுவனங்களை நீங்கள் ஒவ்வொன்றா போய் ஐடென்டிஃபை பண்ணி பார்த்து அதில் உங்களுடைய இதுகளை வந்து ஈடுபடுத்துங்க, முதலீடுகளை வந்து போடுங்க. சப்லாஜிக், கல் அண்ட் ஃபினான்சியல் கேபிட்டல், என்டிபி பெல்த் என்ற நிறுவனங்கள்லாம் இதுக்கு இலங்கையில் என்ற விடயத்தை நான் உங்களுக்கு காட்டிருக்கேன். அடுத்தது வந்து ஒவ்வொரு வருடம் இந்த ஃபண்ட் ஃபேக்ட் ஷீட்ன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை என்ன விடயம்ன்றதை நான் அடுத்த இதில் விட்டு காட்டுறேன். அதை நீங்களும் இல்லாட்டி தேடி பார்த்துக்கொள்ளுங்கள். அந்த ஃபண்ட் சம்பந்தமான என்னென்ன ஃபண்டுகள்ன்ற விடயங்கள் இருக்குது, அதை நீங்கள் இருக்கா நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் பார்க்க வேணும். அடுத்த பெர்சன்டேஜ்களையும் பார்க்க வேணும். என்ன மாதிரி என்ன பெர்சன்டேஜ் மாறி இருக்குன்ற விடயங்களையும் வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்துக்கு ரிஸ்க் டாலரன்ஸை டாலரன்ஸ் சொல்லுவோம். அதில் வந்து அபாயம் குறைந்த பங்குகளில் வந்து அபாயம் குறைந்த இந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து நீங்கள் முதலீடு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக சொன்ன போனால் அந்த கவர்மெண்ட் ஃபண்டு எல்லாம் வந்து கவர்மெண்ட் பாண்ட் அதில் வந்து அதையும் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக வந்து விற்கிறாங்க. கவர்மெண்ட் பாண்ட் சம்மந்தமான முதலீடு செய்கிறதுக்கு அப்படியான இது எல்லாம் இருக்குது. அடுத்த மணி மார்க்கெட் ஃபண்டுகள் வந்து ரிஸ்க்கானது. அடுத்த ஷேர் மார்க்கெட் ஃபண்டுகள் ரிஸ்க்கானது. குறிப்பாக அந்த கவர்மெண்ட் பாண்டுகள் அதுகளில் வந்து பாதுகாப்பான முதலீடு வேணுமாண்டா அப்படி அதில் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம். அது மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளான் இருக்குது. அதை நீங்கள் ஒருக்கா பார்த்து நீங்கள் அதில் முதலீடு செஞ்சு கொள்ளுங்கள். ரிஸ்க் டாலரன்ஸை வந்து பார்த்து கொள்ளுங்கள். ரைட். அடுத்தது இந்த ஒரு அஞ்சு கம்பெனியோட டீட்டெயிலும் அவங்க என்னென்ன பர்சன்டேஜ் வந்து அறவிடுறாங்கன்ற விடயத்தையும் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஹேபிட்டல் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்தது என்ன ரஸ்டி வந்து ரஸ்டி ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா zero point two, custodian fee வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எண்பதாயிரம் இப்போ அனம்புக்கு எடுத்துட்டு போட்டிருக்கிறாங்க. இது வந்து காமனான விடயம், இது தனி ஒரு நபருக்கு இல்லை, அது அவங்களுடைய அந்த அமௌண்ட்டை பொறுத்து வந்து இது வந்து மாறுபடுமா. அடுத்தது மேனேஜ்மெண்ட் ஃபீஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஒன்று வீடு போட்டிருக்கு. ஓ மேனேஜ்மெண்ட் ஃபீ நான் என்னென்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாங்க. அடுத்தது கார்டியன் அக்யூரிட்டி இன்கம் ஃபண்ட் அவங்களும் அதே பர்சன்டேஜ் தான் வந்து எடுக்கிறாங்க. சில பேர் வந்து எக்ஸிட் பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் போட்ட காசை நீங்கள் எடுத்தீங்கன்னா இருபது வீதம் வந்து கார்டியன் ஆக்டிவிட்டி ஃபண்ட் எடுக்கிறாங்க. அடுத்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சில பேர் வந்து தௌசண்ட் போட்டிருக்கிறாங்க, சில பேர் வந்து ஹண்ட்ரட் போட்டிருக்கிறாங்க. அந்த விடயங்களையும் பாருங்கள். அடுத்தது ரிஸ்க் லெவலும் வந்து இருக்குது பாருங்கள். இதில் வந்து கேபிட்டலியன்ஸ் வந்து ரிஸ்க் லெவல் இந்த விடயங்களை பார்த்துக்க. நான் இதில் வந்து உங்களுக்கு இந்த கெல் ஆப்பிட ஒரு வீடியோ ஒன்று ஏற்கனவே போட்டிருந்தேன். நான் இந்த ஒரு ஆப்பு கூடாக வந்து நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட், அடுத்தது இந்த mutual Fund, மற்றது பார்த்தீங்கன்னா தெரியும் பாண்ட், இந்த மூன்றுலேயும் வந்து நீங்கள் முதலீடு செய்யலாம். ஒரு ஆப்பு கூடாக மூன்றுக்குள்ளேயும் வந்து நீங்கள் முதலீடு செய்து கொள்ளலாம். இந்த ஆப்போட டீட்டெயில் வந்து நான் அதில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அல்லது நான் இதிலேயும் உங்களுக்கு நான் மேலதிகமாக சில இதுகளை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இதுதான் அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கேபிட்டல் அலையன்ஸுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் எடுக்கலாம். இதில் யூனிட் ஃபண்ட்ன்றதுக்கு தான் இருக்கிற விடயம் தான் வந்து Mutual Fund. அடுத்தது ட்ரெஸரி பில்ஸ் அண்ட் பாண்டுன்ற விடயம் நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன், அந்த வீடியோ பாருங்கள். அடுத்த ஈக்விட்டி, இது மூன்றுக்கும் வந்து நீங்கள் சைன் அப் பண்ணீங்களான்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஒரு ஆப்பு கூடாக மூன்றையும் வந்து மேனேஜ் பண்ணலாம். இதில் வந்து உங்களோட எவ்வளவு காசு இருக்குன்ற விடயங்களையும் வந்து நீங்கள் டெய்லி பார்த்துக்கொள்ளலாம். டோட்டலாக மூன்றுடைய ப்ராஃபிட்டும் வந்து பெர்சன்டேஜ் மூன்று போர்ட்ஃபோலியோவையும் வந்து ஒரு ஆப்பு கூடாக நீங்கள் பார்க்கலாம், மேனேஜ் பண்ணலாம். நீங்கள் இந்த யூனிட் ஃபண்டில் இருக்கிறத வந்து பாண்டுக்கு மாற்றலாம். அதே நேரம் ஈக்விட்டிக்கு வேணும்னா ஈக்விட்டிக்கு ஈக்விட்டியில் இருக்கிறதையும் பாண்ட் ஃபண்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படி ஃப்ளெக்சிபிளாக வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதுக்குரிய சில சார்ஜஸும் சில பல எடுப்பாங்க, டிடெக்ட் பண்ணுவாங்க. அதையும் நீங்கள் இதுக்குள்ளே ஆப்பை வந்து நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு அது விளங்கும் நினைக்கிறேன். இது தொடர்பான விடயங்கள் நீங்கள் உங்களுடைய இதுக்குள்ளே போய் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இவங்களுடைய பெர்சன்டேஜ் அதுகளையும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், என்ன மாதிரி பெர்சன்டேஜ்கள் இவங்கள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட், அடுத்து ட்ரெஸரி பாண்டுகளில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது ஈக்விட்டியில் பண்ணலாம். இது என்ன மாதிரி பெர்சன்டேஜ்ன்றது பார்க்கலாம் இதில்.